பிறந்த வீடு புகுந்த வீடு. அப்படியாயின் பெண்ணுக்கு சொந்த வீடு எது? இங்கே அம்மா விரட்டுகிறாள், அங்கே புருஷனுக்கு வேண்டாதவளாகிவிட்டாள். என் வீடு எங்கே? கௌசல்யா மௌனமாகி போனாள். பரமேஸ்வரன் மறைந்ததிலிருந்து அவளுடைய நடவடிக்கைகள் மாறிப்போயின. கணவன் கடைசியாக சொன்ன சொற்களும் இந்துமதியும் தியாகராஜனும் பேசிய பேச்சுகளும் அவளுடைய மனதில் சுற்றி சுற்றி வந்தன. அவளுடைய மனதில் கிலி உண்டாயிற்று. உண்மையாகவே இவர்கள் தனி குடித்தனம் போய்விட்டால் ஐயோ, தனியாக நான் என்ன செய்வேன் என்று மனம் பதபதைத்தது. அவளுடைய மௌனத்தை கண்டு அவளுடைய மனதில் ஓடும் எண்ணங்களை ஊகித்து கொண்ட வசுந்தரா அவள் அருகே வந்து, அம்மா, எக்காரணம் கொண்டும் நாங்க உங்களை விட்டு போக மாட்டோம். அவர் கோபத்துல சொன்னதை சீரியஸா எடுத்துக்க வேண்டாம் என்றாள். அவளுடைய சொற்கள் கௌசல்யாவுக்கு ஆறுதல் அளிப்பதாக இருந்தன. இவள் நல்ல பெண், அப்படியெல்லாம் நடக்க அனுமதிக்க மாட்டாள் என மனம் சமாதானம் அடைந்தது. கூடவே திடுக்கிட்டது. நல்ல பெண் என்பதை ஏற்றுக்கொண்ட மனம் எல்லோரும் இதுவரை எனக்கு சொல்லி வந்ததை போல் எனக்கு என்ன பணக்குறை? எதற்காக இவளை வதைத்தேன்? இவ்வளவு மோசமாக நடத்தியும் எத்தனை அனுசரணையாக பேசுகிறாள் என்று நினைத்தது. அன்றோடு வசுந்தராவை குத்தி பேசுவது, குறை சொல்வது எல்லாம் அடியோடு நின்று போய்விட்டன. அம்மா ரொம்பவும் மாறி போயிட்டாங்க என்று கவலைப்பட்டாள் வசுந்தரா. ஏண்டி, நல்லதுதானே? ஏன் அவளோட திட்டல்களையும் வசவுகளையும் கேட்டு பழகி போயிட்டதா என்று காலையில் மாமியாரை எழுப்பச் சென்ற வசுந்தரா அலறினாள். ஐயோ, இங்க வாங்களேன், அம்மாவை பாருங்க. டாக்டர் வந்து பார்த்து விட்டு எல்லாம் முடிச்சாச்சு என்று கையை விரித்து விட்டார். திடீரென கௌசல்யா மறைந்தது அதிர்ச்சியாக இருந்தது. அதற்கு மேல் இன்னொரு அதிர்ச்சி. தாயின் மறைவை தெரிவிப்பதற்காக சேகரின் ஆபீஸில் போன் செய்த பொழுது அவன் வேலையை விட்டு நீக்கப்பட்டதாக கிடைத்த செய்தி. எப்படி இந்துவுக்கு செய்தி தெரிவிப்பேன்? அத்தனை பெரிய வீட்டில் ஒரு போன் கூட இல்லை பார என்று அங்கலாய்த்தான் தியாகராஜன். நான் போயிருந்தா போன் ரிப்பேர் சரி செய்து நம்பர் தரேன்னா இன்னும் ரிப்பேர் ஆகல. எல்லாம் ஒரே குழப்பமா இருக்கு. இந்து வந்திருந்தப்போ அவகிட்ட இருந்து போன் நம்பரை வாங்க மறந்துட்டோம். வருத்தப்படாதீங்க, சில சமயம் இந்து போன் செய்வா, அப்போ தொடர்பு கொள்ள நம்பர் வாங்கி வைக்கிறேன் என்றாள் வசுந்தரா. ஆனால் அதன் பிறகு இந்துமதி போன் செய்யவே இல்லை. அவளுக்கு என்னவாயிற்று என்பதும் தெரியவில்லை. நாட்கள் கடந்தன. இந்துமதியின் போனை எதிர்பார்த்து காத்திருந்தனர் வசுந்தராவும் தியாகராஜனும். ஏங்க, அவ ரெண்டாம் முறையா குழந்தை உண்டாயிருந்திருப்பா. எனக்கு ஒரு சந்தேகம். எப்பவும் சோர்ந்து உட்காருவதும் களைத்து போவதுமா இருந்தா. என் சந்தேகம் சரின்னா இப்போ நிறை மாசமா இருப்பா. போய் பார்த்துட்டு வாங்களேன் என்றாள் வசுந்தரா. ஏன், அவ சொன்னாளா? இல்ல, நானும் கேட்டுக்கொள்ள மறந்துட்டேன். அதுக்கு பிறகு 2 தடவை போன் செய்திருந்தா.
அப்பவும் கேட்க மறந்துட்டேன். நீங்க போய் பார்த்துட்டு வாங்களேன். ஒரு தடவை போய் பார்த்துதான் இடம் சரியா நினைவில் இல்லை, விலாசம் கூட இல்லை என்கிட்ட. ஆ, அவனுடைய பழைய ஆபீஸ் விலாசம் இருக்கலாம், போன் செய்து கேட்கிறேன் என்றவன் போன் செய்து பார்த்தான். விலாசம் கிடைக்கவே செய்தது. அதை எடுத்துக்கொண்டு சென்னை நகரம் நோக்கி புறப்பட்டான். விலாசப்படி அவன் சென்ற இடம் வெறும் பொட்டால் காடாக இருந்தது. அங்கே ஏதோ கட்டடம் கட்டப் போவதற்கான அறிகுறிகள் தெரிந்தன. விசாரித்த பொழுது அவனிடம் இருந்த விலாசம் போலி என்பது புரிந்தது. இந்த ஏரியாவுல பங்களாக்கள் நிறைய இருந்ததே என்று அவன் கேட்க கிடைத்த பதில் திகைப்பூட்டுவதாக இருந்தது. பங்களாவா? இந்த பக்கம் பங்களாங்களே இல்ல, தூரத்துல சில குடிசைகளை தான் இருக்கு. தியாகராஜனுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. சேகர் ஏன் பொய் விலாசம் தந்திருக்கின்றான்? அவனுடைய பங்களா எப்படி மாயமாய் மறைந்து போய்விட்டது? இந்துமதி எப்படி இருக்கின்றாள்? ஏன் தொடர்பு கொள்ளவில்லை? அவள் நலமாதான் இருப்பாள். இல்லையெனில் நிச்சயம் இந்த அண்ணனை தொடர்பு கொண்டிருப்பாள் என்று தன்னை சமாதானம் செய்து கொள்ள முயன்றான். என்றாலும் மனம் சமாதானம் அடையவில்லை. ஏமாற்றத்துடன் ஊர் திரும்பினான். அதே சமயம்தான் இந்துமதி ஆண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்தாள். அவள் ஆஸ்பத்திரியில் இருக்கும் பொழுது வீட்டிற்கு வந்த பிறகும் அவளை அக்கறையுடன் கவனித்துக் கொண்டவள் சாரதாதான். அக்கா, எங்க வீட்டுக்கு போன் செய்து சொல்வீங்களா என்று கேட்டுக்கொண்டவள் போன் நம்பரை தேடினாள். அதை எழுதி வைத்திருந்த சின்ன டைரி அவளுக்கு கிடைக்கவே இல்லை. சேகர் தினமும் குடித்து கொண்டு வீட்டிற்கு வந்தான். பல நாட்கள் வீட்டை விட்டு வெளியே போவதில்லை. குப்பி வீட்டிற்கே வந்தது. என்னங்க இது, குழந்தைகளுக்கு முன்னால இப்படி குடிக்கிறீங்க என்று கண்டன குரல் எழுப்பினாள் இந்துமதி. இது என் வீடு, என் சம்பாத்தியம், என்னவோ செய்வேன், நீ யாரடி கேட்பது என்று குளறினான் சேகர். பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு முன் மாதிரியாக இருக்கின்றார்கள். இப்படி பொறுப்பில்லாத தந்தையின் குழந்தைகள் நாளை எப்படி இருக்க போகிறார்கள்? பெற்றோர்களின் அன்பை காணாமல் வெறும் வாக்குவாதம், சண்டை இவைகளை மட்டுமே பார்த்து வளரும் குழந்தைகள் தவறான வழியில் சென்றால் அதற்கு பொறுப்பு பெற்றோர்கள் தானே. குழந்தைகள் சரியாக வளருவதற்கு சந்தோஷமான வீட்டு சூழ்நிலையும் தேவையல்லவா? இதையெல்லாம் சொன்னால் அவன் புரிந்து கொள்ள மாட்டான். நல்ல நேரத்தில் சொன்னாலே தலையில் ஏறாது. இப்பொழுது போதையில் இருக்கும் பொழுது சொன்னால் வீண் வாதங்கள் கிளம்பி வீட்டின் சூழ்நிலை இன்னும் கசப்பாகும். அவனுடைய குரல் எழுப்பினால் இரண்டு குழந்தைகளுக்கும் அரண்டு வீறிட்டு அழத் தொடங்கி விடுகிறார்கள். இப்பொழுது திவ்யா குடித்து கொண்டிருக்கும் தந்தையை அச்சத்துடன் பார்த்தாள். அவன் கத்தி பேசியதை கேட்டதும் தாயின் கால்களை கட்டிக்கொண்டு அவள் பின்னால் மறைந்து கொண்டாள். மறுநாள் காலை இந்துமதி சமையலறைக்கு நுழைந்தாள். காலை உணவு தயாரிக்க ரவை டப்பாவை திறந்த பொழுது அது காலியாக இருந்தது.
டீ போட சீனியை காணோம். என்ன மாமி, இந்த மாசம் சாமான்கள் வாங்கலையா என்று மாமியாரை கேட்டாள். எப்படி வாங்குறது? உன் புருஷனை வேலையை விட்டுட்டு விரட்டிட்டாங்க என்றாள் வேதம் எரிச்சலுடன். வேலை போயிட்டுதா? எப்ப, எப்படி என்று திகைத்து போனவளாய் கேட்டாள் இந்துமதி. ஒரு மாசமாச்சு. குடிச்சிட்டு ஆபீஸ்லயே போய் கலாட்டா செய்தா எவன் பொறுப்பான்? மாசத்துல பாதி நாள் வேலைக்கு போறதில்ல. என்கிட்ட ஏன் சொல்லல? இத்தனை பெரிய விஷயத்த சொல்லாமல் மறைத்து வைத்திருக்கிறார்களே என்ற வருத்தத்துடன் அவள் கேட்டாள். சொன்ன உடனே நீ சம்பாதிக்க கிளம்பி விடுவியாக்கும் என்றாள் வேதம் அலட்சியத்துடன். ஏன், நீ தான் சம்பாதிக்கலாம். எத்தனை குடும்பங்கள பெண்கள் வேலைக்கு போகல? நானா? நான் என்ன வேலை செய்ய முடியும்? நீதான் என்றான் சேகர் படுக்கையிலிருந்து எழுந்து வந்து. ரொம்பவும் துள்றியே, நீ தான் சம்பாதிச்சு குடும்பம் நடத்தி பாரேன். இல்லைன்னா உன் அண்ணங்கிட்ட போய் பணம் வாங்கிட்டு வா. சேகரின் வேலை போய்விட்டது என்ற விஷயமே அவளை மிரட்டியது. இனி என்ன செய்ய போகிறோம் என்ற தவிப்பு உண்டாயிற்று. இந்த குடிகாரனுக்கு யார் வேலை கொடுக்க போகிறார்? வேலை கிடைக்கும் வரை என்ன செய்வது என்று எண்ணிய இந்துமதி மிரள மிரள விழித்தாள். ஏண்டி அப்படி முழிச்சு பாக்குற? கண்களை தோண்டி கையில தந்துடுவேன். போடி போ, எங்கேயாவது போய் எப்படியாவது பணம் சம்பாதிச்சுட்டு வா. இல்லைன்னா உன் அண்ணங்கிட்ட போய் பணம் வாங்கிட்டு வா. பணம் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள நுழையாத என்ற சேகர் அவளை பிடித்து இழுத்தபடி கதவோரம் சென்று விட்டு வெளியே தள்ளினான். அவன் தள்ளிய வேகத்தில் கீழே விழ போனவள் கதவை பிடித்து தன்னை சமாளித்துக் கொண்டாள். திவ்யா அலறிக்கொண்டே ஓடி வந்து தாயின் கால்களை கட்டி பிடித்து கொள்ள கட்டிலில் படுத்திருந்த கை குழந்தை நிலைமையின் தீவிரம் புரிந்து கொண்டாற்போல் வீறிட்டு அலறினாள். குழந்தையை தூக்கி கொண்ட இந்துமதி மற்றொரு கையால் திவ்யாவை அணைத்து கொண்டாள். நடப்பவைகள் எதையும் ஜீரணிக்க முடியாமல் திகைத்து நின்றாள். எத்தனை கனவுகளை சுமந்து வந்தாள். அவைகளில் ஒன்று கூட நனவாகவில்லையே. கனவு காண்பது தவறா? காதலிப்பது தவறா? திருமணம் செய்து கொள்வது தவறா? கனவுகள்தான் வாழ்க்கையின் பிடிப்பு. அப்படி இருக்க அது எப்படி தவறாகும்? ஆனால் கனவுகள் நியாயமானதாக வாழ்க்கைக்கு நடப்புக்கு ஏற்றவர்களாக இருக்கும் பொழுதுதான் அவைகள் சரியானவை. காதலிப்பதும் கல்யாணம் செய்து கொள்வதும் இயற்கைக்கு தவறல்லவா? ஆனால் காதலும் கல்யாணமும் கூட ஏற்ற நியாதியாக இருக்கையில் அதையும் தவறு என்று சொல்வது இடத்தில், அதாவது பொருத்தமான இடத்தில் அமையும் பொழுதுதான் அது இனிமையாக இருக்கின்றது.
இங்குதான் இந்துமதி தவறு செய்துவிட்டாள். வெறும் உடற்கவர்ச்சியை காதல் என தவறாக நினைத்து தன் வாழ்க்கையை அழித்து விட்டாள். இப்பொழுது கணவனுக்கே அவள் வேண்டாதவளாக போய்விட்ட பின் அந்த வீட்டில் அவளுக்கு என்ன வேலை? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவளுடைய பிள்ளைகள் எப்படி ஒரு நியாயமான மனிதர்களாக வளர முடியும்? போ போ என்று விரட்டும் கணவனோடு சூடு சொரணையின்றி ஏன் இருக்க வேண்டும்? அன்பில்லாத இல்வாழ்க்கை இருந்தென்ன இறந்தென்ன பயன்? இந்துமதி தன் துணிமணிகளை எடுத்துக்கொண்டு இரு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு வீட்டு படியே இறங்கினாள். டே, உன் பொண்டாட்டி வீட்டை விட்டு போறாடா, அவனை தடுத்து நிறுத்து என்று வேதம் சொல்ல, சேகர் எங்க போயிட போறா? எங்க போனாலும் திரும்பி இங்கதான் வர வேண்டும். அண்ணங்காரங்கிட்ட பணம் கேட்க போறாளா இருக்கும், திரும்பி வருவா, தனியா எப்படி வாழ்ந்துடுவா என்றான். அவனுடைய உளறலை ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டாள் இந்துமதி. வாழ்ந்து காட்டுகிறேன் சேகர், நீங்கள் இல்லாமல் என் குழந்தைகளை நல்லபடியாக வளர்த்து காட்டுகிறேன் என மனதிற்குள் சொல்லிக்கொண்டாள். அவளுடைய கண்கள் திறந்தன. மனம் மட்டும் வெறுமையானது. ஒரு நிமிடம் நின்று தனக்கு ஏறக்குறைய 4 வருடங்கள் அடைக்கலம் கொடுத்த அந்த வீட்டை கடைசி முறையாக பார்த்தாள். முதல் பாகம் நிறைந்தது. பாகம் 2. ஒரு காலத்தில் அவளுடைய அழகு ஊரையே கலங்கடித்தது. அவள் நடந்து செல்வதை ஊர் வாலிபர்கள் ஏக்கத்துடன் பார்த்து கொண்டு நிற்பார்கள். இவள் தனக்கு மனைவியாக வாய்க்க மாட்டாளா என தவம் இருப்பார்கள். இன்றோ அவளுடைய பெயர் நாயினிக்க உச்சரிக்கப்பட்ட வாலிபம் கடந்து சென்று விட்டது. உரத்து பேசியபடி கலகலவென வளைய வரும் உற்சாகம் என்றோ மறைந்து விட்டிருந்தது. இவள் அவள்தானா என்று வியக்க வைக்கும் அளவுக்கு மாறி போயிருந்தாள் இந்துமதி. உடல் தோற்றம் மட்டுமல்ல, மனமும் அதில் ஓடும் எண்ணங்களும் வாழ்க்கை கண்ணோட்டமும் முழுவதுமாக மாறியிருந்தன. நெருப்பிலே நுழைந்து இரும்பை கொல்லன் அடித்து உருவேற்றுவது போல் வாழ்க்கையின் அனுபவங்களை அவளை அடித்து நொறுக்கி ஒரு புது உருவம் கொடுத்திருந்தன. எவ்வித தவளையுமின்றி வளைய வரும் அழகு சிலை இந்துமதி சந்தோஷம் என்பது என்ன என்பதை மறைத்து போய் உடலும் உடலும் தளர்ந்திருந்தாள். கணவனின் சவாலை ஏற்றுக்கொண்டு பிரிந்து வந்தவளுக்கு 2 குழந்தைகளை வைத்துக்கொண்டு என்ன செய்ய போகிறோம் என்று முதலில் திகைப்பாக தான் இருந்தது. தைரியம் இழந்து கால்கள் தடுமாறவே செய்தன. மனதில் தயக்கமும் ஆயிரம் கேள்விகளும் எழுந்து அவளை அச்சமூட்டின. மாற்றங்களை அத்தனை எளிதில் அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கடைசியில் அவள் நிமிர்ந்து நின்றாள். இது என்னுடைய வாழ்க்கை, இதை நான் தான் வாழ வேண்டும். இன்னொருவரின் துணை எனக்கு தேவையில்லை என மனப்புண்களை நான் தான் ஆற்ற வேண்டும். நொந்து போயிருக்கும் என் பாதங்களை நான் தான் குணப்படுத்த வேண்டும் என்ற உறுதியுடன் வாழ்க்கையை தொடர்ந்தாள் அவள். ஒரு கதவு அடைக்கப்பட்டால் இன்னொரு கதவு திறந்து கொள்ளும் என்பது உண்மைதான். கணவன் என்கிற பாதுகாப்பு கதவு அடைக்கப்பட்டதும் தன்னம்பிக்கை, மன உறுதி, உழைப்பு, கடவுள் நம்பிக்கை என்று பல கதவுகள் இந்துமதியின் வாழ்க்கையில் திறந்தன. வாமா என இருகரம் நீட்டி அழைத்து அவளுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர வைத்தன. என்னால் முடியும் என்று நம்பி உழைப்பவர்களுக்கு இறைவனும் உதவிக்கரம் நீட்டுகிறார். மகனே, உனக்கு மூளையை கொடுத்திருக்கின்றேன், செயலாற்றும் திறனை தந்திருக்கின்றேன். அவைகளை உபயோகித்து உன் வாழ்க்கையை அமைத்துக்கொள். உழைப்பவனுக்கு நான் ஆதரவு அளிப்பேன் என்று தட்டி கொடுக்கிறார். நான் இருக்க பயமேன் என்று சாரதா ரூபத்தில் வந்து இந்துமதியை இரு கை நீட்டி அணைத்து கொண்டார் கடவுள். சாரதாவின் உதவியுடன் தன் தமையன் கொடுத்திருந்த பணமும் நகையும் உதவ புது வாழ்வு தொடங்கினாள் இந்துமதி. 4-5 குழந்தைகளுடன் குழந்தைகள் காப்பகத்தை தொடங்கியிருந்தாள். இன்று அது வளர்ந்து 4-5 பெண்களை உதவிக்கு வைத்துக் கொள்ளும் அளவுக்கு பெருகியிருந்தது. முதலில் பயணம் கடினமாக தான் இருந்தது. பாதங்கள் பழுதடைந்து புண்ணான காலங்களும் மனம் நொந்து கசந்து போன நினைவுகளும் அவளை வருத்தியதுண்டு. பிரிந்து வந்து தவறு செய்து விட்டோமோ என்று நினைத்து தடுமாறிய வேளையும் உண்டு. அப்படிப்பட்ட தருணங்களில் இல்ல அவமானப்பட்டு காலடி பந்தாக உதைப்பட்டு கணவனே தெய்வம் என அவன் அடியில் விழுந்து கிடந்தால், ஐயோ பாவம், எத்தனை கஷ்டப்படுகிறாள், பத்தினி தெய்வம் என சமூகம் வேண்டுமாயின் அவளை போற்றும். ஆனால் அவளுடைய பிள்ளைகள், அம்மா எங்களுடைய வாழ்க்கையை சிதைக்க உனக்கு என்ன உரிமை என்று கேட்டால் அவளால் என்ன பதில் சொல்ல முடியும் என்ற எண்ணம் எழுந்து அவளுடைய செயற்கையை நியாயப்படுத்தும். பழைய அழகிய வாழ்க்கையை விட்டுவிட்டு வந்ததிலிருந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்க முடிந்தாலும் அவளுடைய மனக்குமுறலும் கசப்பும் மறையவில்லை. அவள் அடைந்த மிக பெரிய இழப்பு தன்னுடைய பிறந்த வீட்டோட தொடர்பை துண்டித்து கொண்டதுதான். தன் நிலை பிறந்த வீட்டுக்கு தெரிய வேண்டாம் என விரும்பிதான் அவள் அந்த முடிவை எடுத்திருந்தாள். மிகவும் தளர்ந்து போன சில தருணங்களில் பிறந்த வீட்டில் அடைக்கலம் தேடும் எண்ணம் அவளுக்கு தோன்றவே செய்தது. சிரமப்பட்டு அந்த எண்ணத்தை ஒதுக்கி தள்ளினாள். தன்னால் வசுந்தரா இன்னும் கௌசல்யாவில் சொல்லம்புகளால் வதைப்பட வேண்டாம் என்றும், பெண்களால் தனியாக எதுவும் செய்ய முடியாது என நினைத்து அவளை தன் காலடி தூசாக மதிக்கும் ஆண் சமூகத்துக்கு ஒரு முன்மாதிரியாக இருந்து வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வீம்பும் காரணங்களாக இருந்தன. கூடவே அவளுடைய ஈகோ குறுக்கே வந்தது. எந்த முகத்தோடு பெற்றவர்களை சரணடைய போகிறாய்? எல்லோரும் மறுத்தும் பிடிவாதமாக சேகரை கல்யாணம் செய்து கொண்ட நீ எப்படி அவர்கள் முன்னால் போய் தோற்றுவிட்டேன் என தலைகுனிந்து நிற்கப் போகிறாய் என்று கேட்டு அவளை கேலி செய்தது. பிறந்த வீட்டோடு தன் தொடர்பை துண்டித்து கொண்டு விட்ட போதிலும் அவர்களுடைய நினைவு சதா அவளை வருத்தி கொண்டு இருந்தது. அவர்களை போய் பார்க்க வேண்டும், பேச வேண்டும் என்ற ஆசை நீர் பூத்த நெருப்பாய் மனதில் கனன்று கொண்டே இருந்தது. திவ்யாவும் சாகரும் இரண்டாவது பையன் வளர்ந்தார்கள். அவர்களுடைய மனதில் தம் தந்தையை பற்றி 1000 கேள்விகள் எழுந்தன. அவைகளுக்கு திருப்திகரமான பதில் கொடுக்க திணறினாள் இந்துமதி. சாரதாதான் சேகரை பற்றி இருவருக்கும் சொன்னாள். திவ்யா புரிந்து கொண்டாள், ஏற்றுக்கொள்ளவும் செய்தாள். ஆனால் சாகர் எதையும் புரிந்து கொள்ளவில்லை. அவனால் இந்துமதியின் சேர்க்கையை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. எல்லா பிள்ளைகளும் தம் தந்தையுடன் விளையாடுவதை, வெளியே போவதை ஏக்கத்துடன் பார்த்து கொண்டிருப்பான். தன் தாய் தந்தையிடமிருந்து தன்னை பிரித்து விட்டதாக நம்பினான். இதனால் அவனுக்கு அவள் மேல் ஏகப்பட்ட கோபம் இருந்தது. அவன் வளர வளர அந்த ஏமாற்றமும் கோபமும் கூடவே வளர்ந்தன. திவ்யா கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு ஒரு தனியார் கம்பெனியில் நல்ல வேலையில் அமர்ந்தாள். முதல் சம்பளம் வாங்கியதும், அம்மா நீ உழைச்சது போதும், இனி ஓய்வு எடுத்துக்கொள் என்று வற்புறுத்தலானாள். சாகரின் படிப்பு முடிந்து அவனும் ஒரு வேலையில் சேரட்டும், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றாள் இந்துமதி. சாகருக்கு படிப்பில் கவனம் இல்லை. அவனுடைய மனம் முழுவதும் அவனிடம் இல்லாதது தந்தையின் நினைவால் நிரம்பியிருந்தது. அவனை பெற்றவள் அவனை வஞ்சித்ததாகவே நினைத்தான் அவன். அவனுடைய எண்ணம் இந்துமதிக்கு புரியவே செய்தது. அவனுக்கு புரிய வைக்க அவள் முயற்சி செய்தாள். பலன்தான் இல்லை. இப்படி தந்தையற்ற குழந்தைகளாகிய சேகர் மீது கோபம் வந்தது.
என்ன மனிதர்கள் இவர்கள்! திருமணம் என்ற புனிதமான உறவை பணத்தால் பிரிக்கிறார்கள். இவர்களுடைய வாழ்வில் உறவுக்கு மதிப்பில்லாமல் போனதெப்படி? அவள் நினைத்தாள். மாலை மணி 5 கடந்து விட்டிருந்தது. அலுவலக நேரம் மணி 5 வரைதான். முக்கியமான வேலை இருந்தால்தான் அலுவலக ஊழியர்கள் எல்லோரும் கிளம்பிச் சென்ற பின்னரும் திவ்யா வேலை செய்து கொண்டிருந்தாள். அரை மணி நேரம் கழித்து வீட்டுக்கு வருவதுதான இந்துமதிக்கு தொலைபேசி மூலம் அறிவித்திருந்தாள். இப்பொழுது கோப்புகளை முடித்துவிட்டு தலை நிமிர்ந்தவள் திடுக்கிட்டாள். மணி 6:30 கடந்திருந்தது. அலுவலக அறையில் அவளை தவிர வேறு யாரும் இல்லை. மின்விசிறி சுழலும் சத்தத்தையும் மேஜை ஒன்றின் மேல் காற்றில் காகிதங்கள் படபடக்கும் சத்தத்தையும் தவிர வேறு சத்தம் இல்லை. திடீரென அவளுடைய பார்வை வாசல் பக்கம் சென்றது. மூடியிருந்த கண்ணாடி கதவுக்கு பின்னால் யாரோ மறைந்து நின்று அவளை பார்த்து கொண்டு இருப்பது போல் தோன்றியது. அவள் பின்னால் திரும்பி பார்த்தாள். அந்த அறையின் பின் கதவு திறந்தே இருந்தது. மாதவ், மாதவ் என்று குரல் கொடுத்தபடி மேஜை மணியை அழுத்தினாள்.